அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். திருப்பூர் சகோதரிகள் பதிமூணாவது திருப்பூர் சக சகோதரிகள் நடத்தும் பதிமூன்றாவது கருத்தரங்கத்தில், அதுவும் திரு மதிப்புக்கு மரிய மரியாதைக்கு உரிய தங்க பாண்டி ஐயான் முன்னாடி பேசுவதில் ரொம்ப வருத்த ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்த ஜாம்பவான் சுந்தரராஜ பெருமாள் அவர்களுக்கும் இருவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்ன உரையை தொடங்குகிறேன். இப்போது நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிற எதிரடி நட்சத்திரம் பற்றி இது ரெண்டு மூணு மாதமாக நடந்துட்டு தான் இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதாவது இப்போ எத்தனையோ பார்க்குறோம். அதாவது இப்போ இந்த பஞ்சாங்கத்தில் நாலு நட்சத்திரம் நாலு நட்சத்திரம் திதி, யோகம், கரணம், இதை வந்து இப்போ கஸ்டமர் வராங்க இல்லைங்களா, அவங்களுடைய ஜாதகத்தில் எங்கே இருக்குதுன்னு முதல்ல பார்க்கணும். அப்போ தான் நம்ம ஈஸியாக பலன் சொல்ல முடியும். அவங்களுக்கு எதையுமே நம்ம பார்க்காம சொன்னோம்னா நமக்கு பலன் கிடைக்காது. வந்திருக்கிறவங்க என்ன கிழமை பிறந்திருக்கிறாங்க, அதாவது என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, எந்த திதியில் பிறந்திருக்காங்க, எந்த யோகத்தில் பிறந்திருக்காங்க, எந்த கரணத்தில் பிறந்திருக்காங்க, இதை வந்து ரொம்ப ஆராய்ச்சி பண்ணணும். இப்போ பொதுவாக சொல்கிறோம், நாளுக்கு அதிபதி, அதாவது கிழமைக்கு அதிபதி குரு, நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய், திதிக்கு அதிபதி சுக்கிரன், யோகத்துக்கு அதிபதி புதன், கரணத்துக்கு அதிபதி சனி. இது ஜென்ரல். வந்திருக்கக்கூடிய கஸ்டமருக்கு அது என்ன, அது வேணும். ஜென்ரலே வச்சு சொன்னோம்னா காலபுருஷன் சொல்கிறோம். அது ஒரு இதுக்கு உதாரணத்துக்காக எடுத்துக்கிறோம். அம்மா வந்து அவங்களுடைய ஒரு உதாரண ஜாதகம் எழுதி வச்சுருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஈஸியாக கணக்கு போடுறதுக்கு தகுந்த மாதிரி அஸ்வினிலே வந்துடுச்சு. அதாவது சூரியன், சூரியனை பாருங்கள், கீழே பாதசாரத்தில் பாருங்கள், கீழே எழுதியிருக்கிறேன். இப்போ ரெண்டு கட்டமுமே அவங்க வந்து பாதசாரம் எழுதலைங்க சார். பாதசாரம் நான் எழுதினேன். ரெண்டு கட்டம் மட்டும்தான், எந்த விதமான டீட்டெயில் இல்லை. எல்லா கிரகங்களும் எந்த பாதத்தில் எந்த நட்சத்திரம் எத்தனாவது பாதத்தில் இருக்குன்னு எழுதியிருக்கு, எதையும் பார்க்காம. இது மாதிரி ஒரு கால்குலேஷன் வந்து ரொம்ப நமக்கு தேவை. இப்போது இப்போ எதிரடி நட்சத்திரம் அப்படின்னா சூரியனுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். என்னென்னா அவர் தான் வந்து லக்ன புள்ளியை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அடுத்தது சந்திரன். சந்திரனுக்கு ஏன் பார்க்குறோம்? அதாவது எல்லா கிரகங்களுக்குமே எதிரடி நட்சத்திரங்கள் எத்தனை, என்னென்ன, யார் யாருக்கு வந்திருக்கக்கூடிய கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி, அதாவது சூரியன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் முதல் அந்த வரிசைகளை வரிசைப்படுத்த வேண்டும். அதாவது சைடில் எழுதியிருக்கிறேன் பாருங்கள், அஞ்சு ஏழு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினஞ்சு பதினெட்டு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தேழு சூரியனுக்கு. சந்திரனுக்கு வேறு மாதிரி வரும். சந்திரனுக்கு வேணால் சந்திரன் இருக்கக்கூடிய நட்சத்திர புள்ளியிலிருந்து மூணு அஞ்சு ஏழு எட்டு பன்னெண்டு பதினெட்டு இருபத்தி நாலு ஏழு நட்சத்திரம். இப்போ எல்லாத்துக்குமே இருக்குது. இருந்தாலும் பட் இருந்தாலும் இதுக்கு மட்டும்தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா எல்லாத்தையும் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்க முடியாது, பார்த்து ஜாதகம் சொல்ல முடியாது. இப்போ சூரியன் எதிரடி நட்சத்திரம் என்னென்ன அப்படிங்கிறது நான் போர்டில் எழுதியிருக்கேன்.
இவங்க உதாரண ஜாதகப்படி பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் சூரியன் இருக்கார். அப்போ எல்லாமே நாலாம் பாதம் தான் போடணும். இப்போ என்னென்ன எழுதியிருக்கிறேன்? மிருகசீடம், புனர்பூசம், பூசம், மகம், உத்திரம், சித்திரை, சுவாதி, சித்திரை சுவாதி, கேட்டை, மூலம், திருவோணம், உத்திராடம், அவிட்டம், சதயம், ரேவதி. இப்போ ரேவதியை அவ்வளோ ஈஸியாக சொல்கிறோம்னா இருபத்தி ஏழாவது நட்சத்திரம். நீங்கள் யாருக்கு வேணாலும் இதை பற்றி விளக்கமே தெரியாதவங்க கூட சூரியன் எந்த நட்சத்திரமோ அதுக்கு பின்னாடி நட்சத்திரம் இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் பின்னாடி அது வந்து என்ன ஆகுது, எதிரடியில் மாட்டுது. இது வந்து கிளியராக ஞாபகம் ஞாபகம் வச்சுருக்கணும். அப்போது இப்போ இது பையனுடைய ஜாதகம்னு வச்சுங்க. பெண்ணுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன வந்திருக்குது எதிரடி சொல்லிக்கிறேன். மிருகசீடம், புனர்பூசம், பூசம், மகம், உத்திரம், இதெல்லாம் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இதில் வந்து அவங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் இருக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த எதிரடியில் இருக்கக்கூடாது. சரிங்களா? என்ன சொல்லணுமா? அதாவது இந்த சூரியனுக்கு வந்திருக்கிற எதிரடி நட்சத்திரங்கள் அவங்க சூ அவங்களுடைய சூரியன் இருக்கக்கூடாது பெண்ணுடைய ஜாதகத்தில். அதுதான் பெரிய சிக்கலாயிரும் இருந்துதான். அதே மாதிரி இதே சூரியனை வச்சுக்கோங்க, அவங்களுடைய சந்திரனுடைய நட்சத்திரத்துலேயும் இந்த நட்சத்திரம் வரக்கூடாது. வந்து பொருத்தத்திலே இது வந்து வெரி இம்பார்ட்டன்ட். எல்லாத்துக்கும் கடைசியில் ஃபைனல் பண்ணுறது இதுதான். சம்பத்து தார அந்த எல்லாமே இருக்குது, எல்லாமே தெரியும். காலப்பகையிலேருந்து கிரக அவஸ்தை எல்லாமே வந்து நான் பார்த்துருக்கேன். ஆனால் கடைசியாக முடிவு பண்ணுறது எதிரடி நட்சத்திரங்கள் தான். சரி, சந்திரன் டு சந்திரன் ஒரு ஆணுடைய நட்சத்திரம். இதில் என்ன வருது? அதாவது மிருகசீரிடம் வருது. மிருகசீரிடம் முதல் பாதம் வருது. இந்த மிருகசீரிடம் முதல் பாதம் வந்து பார்த்திங்கன்னா
அது போதும், நீங்க காட்டுங்க.
மிருகசீரிட நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் இருக்குது. அதே அதே மாதிரி இந்த மிருக சந்திரனுடைய எதிரடி நட்சத்திரத்தில் வரக்கூடிய பெண்ணுடைய நட்சத்திரம் வரக்கூடாது. என்னங்க ச அதாவது மிருகசீரிட நட்சத்திரம் சந்திரன் இருக்கார். இந்த ஜாதகத்தில் இந்த சந்திரன் அந்த சந்திரன் அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. பொண்ணுடைய சந்திரன் எந்த நட்சத்திரம், பையனுடைய சந்திரன் எந்த நட்சத்திரம், ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரடியாக வரக்கூடிய என்ன நட்சத்திரம் வேணாலும் இருக்கலாம், அது இருக்கத்தானே செய்யும். செவ்வாய் நட்சத்திரமாக இருக்கலாம், சூரியன் எது வேணாலும் இருக்கட்டும், இதுக்கு தகுந்த மாதிரி எதிரடி வரக்கூடாது. அப்புறம் ரெண்டாவது இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, ரைட், இப்போ வந்துட்டுனா இப்போ ஒரு விஷயத்துக்கு வரேன். அதாவது இந்த எதிரடி நட்சத்திரங்களில் லக்கணம் மாட்டக்கூடாது. லக்கணம் ஏதாவது மாட்டிருக்கா? இல்லைன்னு நினைக்கிறேன். அனுசம் இரண்டாம் பாதத்தில் லக்கணம். இப்போ அனுச நட்சத்திரம் எங்கேயுமே இடம் பெறல.
சொல்லுங்கம்மா. அப்போ அப்போ லக்ன புள்ளி தப்பிச்சுக்கிச்சு. அப்போ சூரியனால் கிடைக்கக்கூடிய அந்த லக்னாதி இந்த ஜாதகருக்கு சூரியனால் கிடைக்கக்கூடிய அனைத்து பலன்களும் நல்ல பலன்களாகவே இருக்கும். ஆனால் எதிரடி எங்கேயாவது அந்த அனுச நட்சத்திரத்தில் மாட்டியிருந்ததுன்னா லக்னம் லக்னம் லக்கணம் தான் சொல்லிகிட்டு இருக்கிறோம். லக்கணம் வந்து அனுச நட்சத்திரத்தில் அந்த அனுச நட்சத்திரம் இந்த பன்னெண்டு நட்சத்திரங்கள் இடம்பெறவில்லை, தப்பிச்சுக்கிச்சு. சரி, லக்னாதிபதி லக்னாதிபதி யார்? செவ்வாய். எங்கே இருக்கார்?
கடகம்
ம் கடகத்தில் இருக்கா? கடகத்தில் இருக்காரா? பூசத்தில் இருக்காருங்களா? இங்கே இருக்கா? பூசம் வந்திருக்கா? பூச மாட்டியிருக்காரா இல்லையா?
மாட்டி.
லக்கணம் தப்பிச்சுக்கிச்சு, லக்கணம் புள்ளி தப்பிச்சுக்கிச்சு, லக்னாதிபதி மாட்டிக்கிட்டாரு. அப்போது இந்த சனி திசை நடக்கும்போதோ இல்லை எந்த திசை நடந்தாலும் அதில் சனி புத்தி வரும்போதோ இந்த சூரியனுடைய பலன்கள் கிடைக்காது. வேண்டாம், சூரிய திசையில் பூ சனி புத்தி நல்லா இருக்குங்கிறீங்களா? சனி திசையில் சூரிய புத்தி நல்லா இருக்குங்கிறீங்களா? இருக்காது.
பொதுவாகவே பொதுவாகவே சனி திசையில சூரியனோ சூரிய திசையில சனியோ வந்து அந்த இடத்துல பாவத்துல இருந்தாலுமே பலனை கொடுக்காது.
அது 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 ஜென்ரல். நாம் இந்த ரூட்டில் அது ஜென்ரலாக வர்றது. நம்ம இந்த ரூட்டில் போகும்போது இது மாதிரி மாட்டக்கூடாது எதுவுமே. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எந்த கிரகங்களும் இப்போது எல்லா கிரகமும் உள்ளே எழுதியாச்சு. இல்லை ஏதாவது கிரகங்கள் அது எதிரடியாக மாட்டியிருக்கா? இப்போ செவ்வாய் மாட்டிக்கிச்சு. இப்போ சூரியன்லேருந்து வரலாம். சூரியன் வந்து அனுச ரெண்டு, இது அஸ்வினி நாலு, அஸ்வினி மாட்டலை. இது மாதிரி பார்த்துங்க, பன்னெண்டு நட்சத்திரம் எங்கேயாவது கிரகங்கள் இருக்கலாம். இப்போ சாதாரண பார்த்தா கீழே இருக்கிற லிஸ்ட்டில் மிருகசீரிடம் இருக்குதான்னு பார்த்தா சரி. ஏன்னா லெஃப்ட் ரைட் ரெண்டு போட்டிருக்கிறோமில்ல, லக்கணம் போட்டு கடைசி என்ன முடிச்சிருக்கிறா? மாந்தியில் முடிச்சிருக்கிறா. இந்த இந்த ரெண்டு லைன்லேயுமே மிருகசீரிட நட்சத்திரம் இருக்கா, புனர்பூச நட்சத்திரம் இருக்கா, பூச நட்சத்திரம் இருக்கா, மக நட்சத்திரம் இருக்கா, உத்திரம் இருக்கா, சித்திரை இருக்கா, அந்த சுவாதி இருக்கா, கேட் கேட்டை இருக்கா, மூலம் இருக்கா, திருவோணம் இருக்கா,
லக்னாதிபதி மட்டும்
உத்திராடம் இருக்கா, அவிட்டம் இருக்கா, சதயம் ரேவதியாக இருக்கா? இங்கே இருக்கக்கூடாது கீழே.
உத்திராடம் சுக்கிரன்
மிருகசீரிஷம் வருது, பூசம் வருது.
ஆ எத்தனை பேர் மாட்டிருக்காங்களோ அவங்களாம் வேலை செய்ய மாட்டாங்க.
சந்திரன் இருக்காரு.
சந்திரனே மாட்டியிருக்குது விதி.
வணக்கம்.
ஏன்னா வாங்க, இல்லை சந்திரனே மாட்டியாச்சுல்ல, ஏனுங்கம்மா விதி.
ம் ம் சந்திரனே மாட்டிக்கிச்சு.
இப்போ சூரியனுக்கு ச சூரியனுக்கு உடைய இதில் எதிரடியில் சந்திரன் மாட்டிக்கிட்டார். அப்போது ஒரு ஒரு வகையில் குருவா அப்பா அப்பாங்கிறோம். ஆனால் பிதுர்காரன் என்று சொல்லக்கூடிய சூரியன் தந்தைக்கும் சந்திரன் தாய்க்கும் நாம் இது பண்ணோம். அப்போ அவங்க இந்த ஜாதகத்தில் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு
இப்ப ஏழாம் இடம் தான் நம்ம பாக்குறோம். அப்ப ஏழுலயே சந்திரன் இருக்குன்னா சூரியன் மாட்டிடுச்சு.
இல்லை வர வர அதுக்கு வர இன்னும் வரல.
ம்.
நான் இன்னும் இருக்கிறது தான் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த கிரகங்கள் இந்த நட்சத்திரங்களை எதுலேயுமே இல்லைன்னு ரொம்ப சந்தோஷப்படக்கூடாது. ஏதாவது ஒரு எதிரடியில் இருந்து அந்த எதிரடி நட்சத்திரம் பார்த்தாலும் மாட்டிக்க.
இப்போ ஏழு, அதாவது ஏழாவது பார்வை மட்டும் ஏன் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னா, நாலு கிரகங்களுக்கு ஏழாவது பார்வை மட்டும்தானே. சூரியன், சந்திரன், செவ்வாய், சுக்கிரன் இவங்கள தான் இது பண்ணிக்கிறேன். நான் வந்து தலைப்படுத்ததை நிற்பதும் பார்ப்பதும் எதிரடியில் இருந்தால் என்ன ஆகும்? எதிரடி நட்சத்திரத்தே இருந்து ஏதாவது ஒரு எதிரடி நட்சத்திரம் பார்த்துனா அவுட்டு, அவ்வளோதான். அது வந்து பலன் சிறப்பாக எடுக்க முடியாது. இந்த மாதிரி எந்த ஒரு நட்சத்திரங்களிலும் இப்போ எதிரடி நட்சத்திரம் பன்னெண்டு நட்சத்திரத்தில் கிரகம் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இதுதான் ரொம்ப முக்கியம். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இப்போ வந்து இப்போ அங்கே வந்தால் தான் புரியும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ வந்து அப்புறம் சூரியன் இங்கே இருக்கிறார். சூரியன் இங்கிருந்து இங்கே எதிரடி நட்சத்திரம் இருந்தால் இங்கே இங்கே எதிரடி நட்சத்திரம் என்ன இருக்குது? சுவாதி இருக்குது. இங்கிருந்து சூரியன் அங்கே பார்த்தா அவர் மாட்டிக்குவார். எதிரடியில் இல்லைன்னு சந்தோஷமாக நம்ம இருக்க முடியாது. இங்கிருந்து பார்க்குறது ஏழாவது பார்வையை பார்த்து மாட்டிக்குவார். அதே இந்த ரெண்டு இடம் எதிரடி இருக்கா? இந்த ரெண்டு வீடு
ஐயா, அந்த பார்வை எக்ஸாக்ட் டிகிரியில் இருந்தால் தானே பாதிக்கும்.
அதையும் சொல்கிறேன். நான் டிகிரி தான் எனக்கு ரொம்ப முக்கியம். இப்போ செவ்வாய் ஐயாவுக்கு செவ்வாய் இங்கே தான் இருக்கிறாருங்களா? இங்கே தானே
டேப் எங்க இருக்கு?
செவ்வாய் நீச்சம் ஆயிடுச்சுன்னா ஒரு பூமி கிடையாது, ஒரு குடியிருக்க இடம் இடம் கிடையாது.
அவர் பேசிட்டேன் மேடம்.
லட்சக்கணக்கில் பில்டிங் கட்டி கொடுத்துருக்காரு ஐயா. செவ்வாய் அவுட்டு நம்ம சொல்லிட முடியுமா? ம் எத்தனையோ பில்டிங் பண்ணியிருக்காரு.
உச்ச குரு கூட
உச்சப்பூர் இருந்தாலும் லக்னம்
மகரம்.
மகரம், அது கேந்திரத்தில், அதாவது கேந்திரத்தில் என்ன சொல்லியிருக்காங்க? எந்த கிரகம் நீச்சமானாலும் அதாவது கேந்திர கோணத்தில் இருந்தால் உச்ச பலன். கேந்திர கோணங்களில் இருந்தால் கெட்டு போனது கேந்திர கோணம் உச்ச பலன் அப்படியே எடுக்கணும். இப்போ நீச்சமாயிடுச்சுன்னா வீடு இல்லை, எத்தனை மேப் பண்ணி வச்சிருக்காரு.
இது அப்படியே அது அப்படியே இருக்கு.
ம் இந்த மாதிரி ஒரு கிரக செயல் இருந்து சிறப்பு. சரி, இப்போ எதிரடிக்கு வரலாம்.
இதையும் இதையும் கையில் வச்சுக்கோங்க.
இப்போ கிரகங்கள் ஏழாம் இடத்தில் போய் பார்க்கறது அப்படின்னா, இப்போ செவ்வாய் இங்கே இருக்கார். சரி, எது இருந்தாலும் பரவாயில்ல, அது வந்து டிகிரி கணக்கில் வச்சுக்கலாம், டிகிரி வாய்ஸில் எடுத்து வச்சுக்கலாம். இது செவ்வாய் எந்த டிகிரியில் இருக்குதோ, இந்த எதிரடி நட்சத்திரம் எந்த டிகிரியில் இருக்குதோ கரெக்டாக போய் ஜாயிண்ட் ஆகணும். பார்த்துருச்சு வேலை செய்து அப்படிலாம் செய்யாது. இப்போ செவ்வாய் இங்கே இருக்காருங்களா, எல்லா கிரகத்துக்கும் ஏழாம் இடம் பார்வைன்னு சொல்லிக்கிறான். இவருக்கு டபுள் பார்வை.
ரெண்டு பக்கத்து வீட்டுக்கு டபுள் பார்வை உழுவுமா உழுவாதுங்களா? ஏழு எட்டு பார்வை உழுவுமில்ல. இங்கேயும் எதிரடி நட்சத்திரம் இருக்குது, இங்கேயும் இருக்குது. இங்கிருந்து பார்த்து என்ன பண்ணுவார்? ரெண்டு வீட்லேயும் மாட்டிக்குவார். இந்த நட்சத்திரத்தினுடைய நாயகன் கிரகம் எதுவோ அதனுடைய திசையும் பாதிக்கும். புரியுதுங்களா சார்? டபுள் பார்வை இங்கிருந்து ஏழு எட்டு ஏழு எட்டுங்க சார். ரெண்டு இடத்துலையும் எதிரடி நட்சத்திரம் இருக்குது. இதை தான் நான் பார்க்கணும். இப்போ இங்கே என்ன பார்த்தீங்கன்னா ராகுனுடைய நட்சத்திரம், இது வந்து செவ்வாயுடைய நட்சத்திரம். அங்கேருந்து வந்து ரெண்டு இடத்தையும் பார்த்துக்கிறார். பார்த்து அங்கேருந்து சிக்கிக்கிறார், இங்கே இல்லை. செவ்வாய் இங்கிருந்தால் தான் எதிரடி நட்சத்திரம், அப்படி இல்லை, அங்கேருந்து பார்த்தே சிக்கிக்கிறார். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ நாலாவது பார்வை ஒன்று ரெண்டு மூணு நாலு. இங்கே சுவாதி நட்சத்திரம் இருக்குது. இங்கே பார்ப்பு பார்க்குறாரு, அங்கே பார்த்தாலும் மாட்டுவார். நாலு ஏழு எட்டு நாலு ஏழு எட்டு இப்படி. அதே மாதிரி குருவுக்கு எடுத்துக்கிட்டாலும் அஞ்சாவது பார்வை, ஏழாவது பார்வை, ஒன்பதாவது பார்வை எங்காவது அங்கே எதிரடி நட்சத்திரம் இருந்து இந்த குரு இருக்கக்கூடிய குரு இருக்கக்கூடிய ஐயா சொன்ன மாதிரி டிகிரி கரெக்டாக வச்சுக்கணும். அந்த அந்த டிகிரி வச்சு தான் ஒவ்வொரு வீட்டுக்கும் இவர் எந்த டிகிரி இருக்காரோ அதே டிகிரி இங்கே இருந்தால் தான். இது எப்படி எடுக்கிறோம்? இவர் என்ன டிகிரி இருக்கார்? ஆறாம் இடத்துல இருக்காருங்களா? ஆறு மூணு பதினெட்டு, அதாவது நூற்றி எண்பதுக்குள்ளே நூற்றி எண்பதுக்குள்ளே முடிக்கிறார் இந்த இடம். நூற்றி எண்பதில் குரு எத்தனை டிகிரிங்கம்மா? உதாரணம் தான் சொல்கிறேன், அப்புறம் மற்றதுக்கெல்லாம் அதே மாதிரி தான்.
ஃபஸ்ட்டு ஒன்று
தசு ஒன்று சரிங்க சார், டிகிரி கேட்டேன்.
பதினோரு டிகிரி.
எங்கே இதில்?
குருவா?
ஆ மொத்தமாக சொல்லுங்கள். நூற்றி ஐம்பது க நூற்றி ஒன்று ரெண்டு மூணு அஞ்சா பன்னெண்டு டிகிரி போட்டுங்க.
குரு வந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு. பன்னெண்டு.
பன்னெண்டு தான் இங்கே இருக்கார். அதே பன்னெண்டில் அதே பன்னெண்டு பார்வை, அதே பன்னெண்டில் ஒரு கிரகம் வந்தாலும் சரி நட்சத்திரம் வந்தாலும் சரி அதே பன்னெண்டு டிகிரிக்கு தான் பார்வை உழுவும். ஏழாம் இடத்துலையும் அதே பன்னெண்டு டிகிரியில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் பார்வை உழுவும். ஒன்பதாம் இடத்துல யார் இருக்காங்களோ அதே பன்னெண்டு டிகிரியில் யாராவது இருந்தால் மட்டும்தான் குருனுடைய பார்வை கிடைக்கும். மூ குரு பார்வை வந்துருச்சு அப்படின்லாம் சந்தோஷப்படக்கூடாது. என்ன அதே குரு எதிரடி நட்சத்திரங்களில் போய் பார்த்துட்டாருன்னு வைங்க, அதே குரு எங்காவது போய் எதிரடி நட்சத்திரம் மாட்டிட்டாருன்னா பார்வை வேலை செய்யுமா? நிச்சயமாக செய்யாது. இது மாதிரி எல்லா கிரகங்களுக்கும் அதே மாதிரி தான்.
இதில் ஒரு ரெண்டு விதிவிலக்கு இருக்குங்க ஐயா.
ஆ கேளுங்க, சொல்லுங்கள்.
பதினேழு புள்ளி பதினேழு டிகிரியிலிருந்து பதினெட்டு டிகிரிக்குள்ளே இருந்ததுன்னு வச்சுங்களேன், எதிரடை நட்சத்திரம் இருக்குன்னு வச்சுங்க, அதை ஒரு கிரகம் பார்க்குது அப்படின்னா அது பாதிப்பு கொடுக்கறது இல்லை, கொடுக்கும், அது பாதிப்பு கொடுக்கும், கடுமையான பாதிப்பு கொடுக்கும்.
சரிங்க. ம்
ஆனால் அதில் வந்து மிதுனம் மட்டும் எக்ஸப்ஷன்.
சரி சரி
மிதுனத்தில் மட்டும் அந்த பதினேழு புள்ளி பதினெட்டு டிகிரியில் ஒரு கிரகம் இருந்து எதிரடை நட்சத்திரமே பார்த்தாலும் கூட அது யோகமா மாறிடும்.
சார் ம் சார் மீனிங் சார் அதுக்கு
அது அந்த இதுல எழுதியிருக்காரு அவரு.
சரி ஓகே சார் பார்த்துக்கலாம்.
ஐயா எழுதியிருக்காரு.
இந்த மாதிரி இதுக்கு இதுக்கு எல்லாமே என்ன தெரியணும்? இப்போ கண்டாந்திர நட்சத்திரம் என்னென்னு தெரியணும். இந்த ரூல்ஸ்க்கு எதிரடி நட்சத்திரத்துக்கு போகிறதுக்கெல்லாம் என்னென்ன அடி எடுத்து வைக்கணும் அப்படின்னா கண்டாந்திர நட்சத்திரம் முதல்ல இதுக்குள்ளேயே கண்டாந்திரம்லாம் இருக்குது. அது தனியாக எழுதிடலாம். இல்லை இப்போ வாயில் கூட சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு ஞாபகம் இருக்குது. இப்போ கண்டாந்திர நட்சத்திரம் அப்புறம் அந்த நாலு பேர் கண்டிப்பாக வேணும். எதாக இருந்தாலும் நாலு பேர் வேணும்னு சொல்கிறோம்ல
பில்லர்
ஐயா. நீங்கள் அது யாருங்க?
பில்லர் நாலு கேந்திரம்.
அது ஓகேங்க சார். இன்னொரு வார்த்தை இருக்குது சரி, தெரியலனாலும் சொல்லிடுறேன். எதாக இருந்தாலும் நாலு பேர் வேணும். அம்மாவுக்கு தெரியும், நைட் தான் பேசிட்டு இருந்தோம் நேற்று. எப்படியா இருந்தாலும் நாலு பேர் வேணும். நாலு பேர் இல்லைன்னா ஒன்றா யார் நாலு நாலு பேர்? ஐயாவுக்கு தெரியும், சாரா சொல்லிட்டுன்னு பார்க்குறாரு. நாலு பேர் யாருன்னா போதகன், வேதகன், பாசகன், காரகன். இதுன்னு தெரியணும். கண்டாந்திர நட்சத்திரம் தெரியணும். இப்போது இப்போ எதிரடி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேதகன் வேதகனாக வந்தால் அவன் நல்லவனாக மாறிடுவான். சரிங்களா? எது எது ஆகாமல் போகுதோ அது வேதகன் தான். நம்ம வந்து ஜீரோ, எதுவுமே கொடுக்க மாட்டார். காரகன் வந்து நம்மளுடைய கர்மாவுக்கு தகுந்த மாதிரி காரகன் பலன் கொடுப்பார். மற்ற ரெண்டு பேரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்னொருத்தர் எழுபத்தஞ்சி பர்சன்ட் கொடுப்பாங்க, இல்லைன்னா ஐம்பது பர்சன்ட் கொடுப்பாங்க. இல்லை வேண்டாம் இருபத்தஞ்சி பர்சன்டே போகுது அப்படின்றாங்க. யார் சொல்லுவாங்கன்னா போதகன். அதெல்லாம் போகுது இருபத்தஞ்சி பர்சன்ட் அவன் செய்கிற வேலைக்கு. அப்புறம் இவரை கேட்டோம்னா வேதகன் கேட்டோம்னா எதுக்கு எடுத்தாலும் ஜீரோ தான். எதை எதுங்க? இப்போ சூரியனுக்கு வேதகன் யார்? சுக்கிரன் தானே. சுக்கிரன் தாங்க சார். சந்திரனுக்கு சூரியன் தான். செவ்வாய்க்கு புதனா, புதனுக்கு செவ்வாயா, இப்படியே போகிறோம். குருவுக்கு சூரியன், இந்த மாதிரி போயிட்டே இருக்கிறோம். அப்போ சென்டரில் வர லிஸ்ட்டு அப்படி இந்த வேதகன் லைன் பூரா ஜீரோ தான். அப்போ வேதகனுடைய திசை நடக்குது, புத்தி நடக்குது. இந்த மாதிரி போய் சிக்கிட்டா அவர் நல்லது பண்ணிடுவார். இந்த மாதிரி ஒரு டேஞ்சரான இடத்துல, அதாவது நமக்கு ஆப்போசிட்டாக செய்யக்கூடிய கிரகங்கள் அதில் மாட்டலாம், நம்ம நண்பர்கள் அதில் மாட்டக்கூடாது. இந்த மாதிரி அப்புறம் இன்னும் எத்தனை இருக்குது. இனி அடுத்த கருத்தரங்கத்தில் மீதி சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில குறிப்புகள், ஒரு சில குறிப்புகள்னால் இப்போ ஜாதகம் பார்க்குறதுக்கு என்னென்ன பார்க்குறோம் எடுத்தோன்னே இந்த பஞ்சாங்கத்தில் வந்து இப்போல்லாம் உடனே தட்டி விட்டுறோம் கால்குலேட்டரில். நாங்கள்லாம் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, நாற்பது வருஷத்துக்கு ஒரு பிகராக இருக்கட்டுமேனு போட்டிருக்கிறேன். நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கையில் தான் லக்கணம் கணிக்கிறது, திசை கணிக்கிறது, இருப்பு திசை கணிக்கிறது எல்லாமே மெனுவல் தான், கையில் தான். அப்போ என்ன பண்ணுறான், என்ன பண்ண முதல்ல அவங்க டைம் வாங்கிடலாம். பஞ்சாங்கத்தில் லாஸ்ட் லைன் இப்போ நட்சத்திரம் இருக்குது, நான் கிழமை இருக்குது, நட்சத்திரம் இருக்குது, திதி இருக்குது, யோகம் இருக்குது, கரணம் இருக்குது, நட்சத்திர தியாஜ்யம் இருக்குது. அதுலேயே சில ரெண்டு நாளைக்கு என்னமோ விஷ நாளைக்கு இருக்குது. குழந்தை அதில் ஜனனமாக இருக்கா, அதை யார் யார் பார்க்குறோம் சொல்லுங்கள், பார்க்கணும். நட்ச நட்சத்திர தியாஜ்யத்தில் விஷகாலம் உள்ளது.
அது செக் பண்ணணும். அப்புறம் அந்த அன்னைக்கு கண் உள்ள நாளாக கண் இல்லாத நாளில் பிறந்திருக்காங்களா, இது எல்லாத்துக்கும் மேலே பார்த்து பார்த்திங்கன்னா அந்த ராசி இருப்பு போட்டிருக்கோம். இப்போது ஒரு இதாக போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு அஞ்சு ஒரு அஞ்சு நாளைக்கு எதுக்கு வருதுங்க? கன்னி துலாமுக்கு வருதுங்களா? அஞ்சு நாளைக்கு வந்து கன்னி துலாமுக்கு வரும்போது என்ன செய்யும் அப்படின்னா, இப்போ பதின அதில் சூரியன் இருக்கார். சூரியன் துலாம் கன்னியில் இருக்கார். பதினஞ்சு பாகையில் அதுக்கு என்ன ரெண்டு மணி நேரம். பதினஞ்சு பாகையில் இருந்தால் அவர் வந்து ஒரு மணி நேரம் எடுத்துக்கலாம். இப்போ அந்த மணியெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணி கடைசியில் லக்கணத்துக்கு கொண்டாந்து இப்போவாது இதில் அப்போல்லாம் நாளைக்கு மட்டுமே கூட்டி கூட்டி லக்கணத்துக்கு கொண்டு வரோம். வெறும் நாளைக்கு மட்டும் பிறந்தது என்ன உதயாதி நாளிகை. இப்போ மத்தியானமாக, இப்போல்லாம் உதாரணமாக சொல்லலாம், மத்தியானமாக பன்னெண்டு நாளைக்கு
சூரியத்தையும் கழிக்கணுமே.
அது கழிச்சுக்கலாங்க சார். ஏன்னா ஆஃப் பண்ணிடுங்க சார். இது இப்போ மத்தியானம் உச்சி பொழுதா பன்னெண்டு நாளைக்கு முடிஞ்சிருக்குது. சரியாக பன்னெண்டு மணிக்கு ஒரு குழந்தை ஜனனமா அது வந்து பதினஞ்சு நாளைக்கு, ஆறு மணிக்கு ஜனனமா முப்பது நாளைக்கு, நைட் பன்னெண்டு மணிக்கு ஜனனமா நாற்பத்தஞ்சு நாளைக்கு, இப்படியே எடுத்துக்கிட்டே வரலாம். அப்போ சூரியன் வந்து பதினஞ்சா அதாவது பாஞ்சாம் தேதி, அதாவது கன்னி துலாமில் ப பதினஞ்சாம் தேதி இருந்தால் ஒரு மணி நேரம் பிகர் கரெக்டாக எடுத்து மணிக்கணக்கில் எடுத்து லக்கணத்தை கொண்டு வந்துடுறோம். இப்போ லக்கண சந்தி எப்படி பார்க்குறது? லக்கணம் ஆரம்பிக்குது, ஒரு லக்கணம் முடிஞ்சு உடனே இன்னொரு லக்கணம் ஆரம்பிக்குது. அதெல்லாம் ரொம்ப இதாக பார்க்கணும். நட்சத்திரம் அப்படித்தான். ஒரு நட்சத்திரம் முடிஞ்சு இன்னொரு நட்சத்திரம் ஆரம்பிக்கும் போது ஒரு நாலு எத்தனையோ பஞ்சாங்கம் இருக்குது, எல்லாத்துலேயும் டிஃபரன்ஸ் இருக்குது. இதில் நாம் ஒரு ராசி போடுவோம், இன்னொரு பஞ்சாங்கத்தில் இன்னொரு ராசி வரும். இதெல்லாம் எதுக்கு ரெண்டில் வர்றதுக்கு? ஒரு நட்சத்திரம் முடிஞ்சு இன்னொரு நட்சத்திரம் ஆரம்பிக்கிறதெல்லாம் ரொம்ப நல்லா பார்த்து சொல்லணும். அப்புறம் ரெண்டாவது வந்து இப்போது ஜாதகம் பார்க்க வர்றாங்க அப்படின்னா எந்த நேரத்தில் வர்றாங்க? இப்போ தான் நம்ம ஓரைக்கு போயிடுறோம். ஓரை வந்து கையிலேயே எடுத்துடலாம். ஓரை கணக்கு எதுக்கும் போக வேண்டியதில்லை, நித்ராவுக்கும் போக வேண்டியதில்லை, அதுக்கும் போக வேண்டியதில்லை. இன்றைக்கி சனிக்கிழமை அப்படின்னா இங்கே இருக்கிறார் பாருங்க, சனிக்கிழமை இந்த இடத்துல இருக்கார். இது வந்து குரு ஆகிறார், அப்புறம் செவ்வாய் ஆகிறார், அப்புறம் சூரியன் ஆகிறார், புதன் ஆகிறார், சந்திரன் ஆகிறார். இப்படியே போயிடலாம், கையிலே எடுத்துடலாம் ஓரையை. அப்போ அவங்க வந்திருக்கிறது வந்து இதெல்லாம் எடுத்து பார்க்காம நம்ம இந்த ஓரையில் வந்திருக்காங்க அதெல்லாம் பார்க்குறோம். இப்போ என்ன தான் எல்லாமே பார்த்தாலும் இப்போ ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் இருக்கும். அசுமணியிலேருந்து இருபத்தேழு நட்சத்திரம் வந்தோடனே அவங்க என்ன நட்சத்திரம் முதல் பார்த்துக்கணும் ஜாதகம் பார்க்க வர்றவங்க. இப்போ ராகுனுடைய நட்சத்திரம் வச்சுக்கோங்க, கொஞ்சம் பார்த்து நம்ம இப்போ கேதுடைய நட்சத்திரமாக இருந்தால் நிதானமாக கேட்பாங்க. ராகுடைய நட்சத்திரமாக இருந்தால் கேள்வி மேலே கேள்வி கேட்டு நமக்கு பயமாயிரும். அப்புறம் என்னடா இப்படி போட்டு கேள்வி கேட்குறாங்களே அப்படின்னு பார்த்தா கடைசியில் என்ன இருக்குது, திருவாதிரையாக இருக்குது, சுவாதியாக இருக்குது, சதயமாக இருக்குது. இதுலேயும் மூணுலேயுமே பார்த்திங்கன்னா சதயம் ரொம்ப டேஞ்சர். சுவாதியெல்லாம் வந்து அதை சேர்த்து இதில் இருக்குது லிஸ்ட்டில் இருந்தாலும் அதை சேர்த்த வேண்டியதில்லை. இது மாதிரி எத்தனையோ இப்போ கிரக அவஸ்தை இருக்குது. கிரக அவஸ்தை.